எம்மா கட்டி காக்கும் வீரமகி.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் ஆன மகன், சுத்தி புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் போன மகன். அடுகரக செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்,
ஆடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் அங்க அவ கத்து உசுர போல தான் நினைப்பேன். கிச்சா கிச்சா
ஊருக்கெல்லாம் அவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்,
சிங்க ராசா கம்பு எடுத்தா சிங்க புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடக்கும்.
யார் முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன், ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி.
தீ
அடட நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
அண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
எம்கேஆர்
அப்பா அப்பா என்ன இரவு நேரம் எம்மக அழுகிறாளே. இதந்தானா தானானா தனானா நானா தந்தானா தானானா தனானா நானா. நீங்க ரெண்டு பேரும் போறது நல்லது. வதக்குன்னு ஒரு அறதேன். என்ன இடியப்பா அவங்க கூமா வட்டின்னு எங்கே படுத்திருக்காயில்லடா. இந்த அண்ணன் வந்ததுலேருந்து இப்படியே படுத்திருக்கியே, என்னன்னே யோகா பண்றியா இல்லை இதை பார்த்துட்டு உள்ள ஓடான்றியா? விதி இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப லேடுவாடாக இருக்கு. என்னப்பா வேற மாதிரி வாடை ஆக்கிறேன் அப்போ பாரு. யானை கதையா?
புளுத்தோல்.
இல்லை போங்கடா. வந்தார் ஒரு சாமியார், அருமையான சாமி. சாமியாரா வேற எதுவும் கேதம் சொல்லி வந்தாரா? ஏழு பேர் செத்து போயிட்டாங்க, ரம்மி விளையாண்டுட்டாங்க, சீட்டு காசை காணாம், தாலியாத்து விட்டாங்க. இது என்னடா இது? மக்களுக்கு இன்றைய சூழ்நிலையில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லணும்.
என் தலைவன் நிக்கிற ஸ்டைல பாரு.
முதுகில் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு எந்த ஊர்லேயாவது காலை நோண்டிட்டு போவாங்க. ஓவர் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. இரு மச்சான், கீழே உட்காருன்றார். சிக்க உண்டி வர சொல்றியா? உண்மையிலே அது பெரியது, யாரும் செய்யாதீங்க. நாரதர் போட்ட மகாலிங்க மச்சான் செருப்பை தூக்கிட்டு போயிருக்கிய. அவர் போட்டிருக்கிறதே ஒரு கால் ஏழாம் நம்பரும் ஒரு கால் எட்டாம் நம்பரும். அதை கலாண்டு போயிருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய பன்னெண்டாம் நம்பராக இருப்பான் பாரு.
ஏலே சிரிக்கிற ஓட்டி டிவியில் வச்சாங்கன்னா நீ தான்டா வருஷம் வருஷம் முத பரிசு. எப்பா இன்னும் கொஞ்சம் சிரிச்சுக்கப்பா, பக்கமே இல்லாமல்.
என்னடா ஒரு நம்பர் எட்டாம் நம்பர். அப்பா
டிஆர் மகாலிங்கம்ன்றா என்ன தெரியுமா?
நாரதரு.
என்ன வாட்டுப்படி ஒரே அடிதான், நீர்மால் அடியை அடிச்சு. அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் ஒரு நாரதர் வந்தார், சின்ன பையன். அப்போத்தான் அரங்கேற்றம் முடிச்சு ரெண்டாவது மேடை. என் சிங்கத்தை மிருதங்கத்துக்கு போட்டு அவனை போட்டேன். அவன் வந்தவொடனே நாம் தேடி வந்த ஒரு பாவை நிலவு அது நீதானோ நீதானா? இவன் கிண்ணு கிண்ணு கிண்ணுட்டேன். அதோட எழுதி வச்சுட்டு தூக்கேற எடுத்துட்டு ஓடிட்டேன். யார் யார் பெரிய நடிகர்னு சொல்றீங்களோ என் டீமை போட்டு காலி பண்ணிடுவேன். என் தம்பி அதுக்கு மேலே வாசிப்பேன். கிரியா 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 கிரியான். எங்கள் அண்ணன் டிசு டிசுன்னு அடிச்சு நீலகண்டேன் கிண்ணுக்குண்ணா கிண்ணுக்குண்ணா கிண்ணா அடிச்சவங்களை கொண்டு போய் அப்படியே கரை சேர்த்து அவன் ராமேஸ்வரம் தான் ஜெயிட்டேன். ஆம்பளை கரைச்சிருவாங்க.
என்ன முடியலடே, எப்பா முடியலடா.
தம்பி ஒரு அளவு தான். நான் தன்னால் கூட்டம் இல்லாமல் எரிச்ச மசில் இருக்கேன். யானை கதைன்றியான் ஒருத்தன், பூனை கதைன்றியான்.
ஐயோ சரியான காமெடிடா.
என் கதையே பெரிய கதையாக இருக்கடா, லாரியில் வந்துக்கிட்டு இருக்கடா. ஆயிடுறா. என்னை பார்க்கும்போது பஸ் ஸ்டாண்டில் சாட்டை அடிக்கிற ஆள் மாதிரி தெரியுமே, அது இல்லையா? கோலப்பொடி வைக்கிறோன்னா.
சும்மா வயிற்று வலிக்குதுடப்பா,
நாரதர் என்றால் என்ன?
வாயே திறக்க மாட்டேன்.
மக்களுக்கு அறிவுபூர்வமான விஷயங்களை சொல்ல வேண்டும். யாவனு ஏப்பம் வர்றாப்புல. பஸ்ஸில் போய் ஏறினாங்களாம், அது இங்கனக்குள்ளே நாடகம் ஆடலை, சீர்காழி பக்கம் நாடகமா.
ஐயையோ
ஆ ஏறி வந்தவனே பஸ்ஸில் படிக்கட்டில் காலை வச்சாரா, ஐயையோ ஆனந்தமே. ஆமாம், அன்னிலேருந்து நீ ஏழு நாளைக்கு சாப்பிடல இல்லை.
ஐயையோ
சரி அதான் அது வராது. இன்னொரு பஸ்ஸில் ஏறினாரா ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, மாமனுக்கு ரத்த கொதிப்பு. ஆமாம், அப்படி பாட்டு போட்டால் உன் பயணத்தை தடை பண்ணிட்டு நீ போக வேண்டியதானே பாபநாசம். எதுக்கு அந்த வண்டியில் ஏறுறிய? ஐயா சாத்திரங்கள் பார்க்கலாம். சாத்திரங்களை பார்த்து விட்டு அன்று பொழுது பூரா அத்தாடி நேரம் செல்ல பூனை குறுக்க போயிருச்சுன்னு கொஞ்ச நேரம் அத்தாடி பூனை குறுக்க போயிருச்சே, கொஞ்சம் தண்ணி முறி தண்ணியை குடிச்சு விட்டு அடுத்து போவாங்க, அவ்வளோதானே. பூனை குறுக்க போகுது குறுக்க போகுதுன்னு வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடந்தேன்னு வைவேன். டெய்லி ஒரு ஆள் கருவல்லேருந்து இவன் போகிற நேரமெல்லாம் பூனையை விடுவேன். பூனையை விட்டுட்டு என்ன பண்ணுவேன், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவன் வேலைக்கு போக மாட்டேன், கடன்காரன் ஆயிடுவேன், அவன் வீட்டை எழுதி வாங்கிடுவேன். உண்மைதானே?
இடி விழுந்தா ஏன் அர்ஜுன பத்துன்னு சொல்றோம்? யாருக்காவது தெரியுமா?
தெரியாதுண்ணே.
அர்ஜுன பத்து அர்ஜுன பத்துன்னு சொல்லுவோம்ல, ஏன்? இடி விழுகும் போது அர்ஜுனன் மிக பலசாலி. அர்ஜுனன் விழுகின்ற இடியை என் தலையில விழாம அர்ஜுனா அந்த இடியை அங்கிட்டு பத்துறான்றேன்.
ம்
அதனாலதான் அர்ஜுன பத்து என்று சொல்லப்படும்.
நான்லாம்
கைதட்டலைன்னா வீட்டுக்கு போறது நல்லது.
நான்லாம் இடி விழுந்துச்சுன்னா என் பொண்டாட்டியை பற்றிக்குவேன்.
அது போய் கூட உலகட்டும்னு. ஏலே பேப்பையில் என்ன காமெடி சொல்லு, அவனுக்கு எப்போ மூடு வருது அப்போ தெரிஞ்சிருப்பேன். இந்த மாதிரி தான் காரன் ஊரே முறைச்சிக்கிட்டு இருக்கும் இவன் ஒரு ஆள். அதுதான் அவன் கவுண்டம் பண்ணி ஒரு படத்தில் சின்ன தமிழில் செய்ப்பார் சிரிப்பார். வில்லம் போய் கத்தியில் குத்திக்கிட்டு இருப்பேன். சூப்பர் போ டிஎஸ்பிட்டி ஒன்று வச்சுருக்காரு.
என் பிள்ளை டியூஷன் சொன்னா திட்டுவாரு.
இந்த டிஎஸ்பிட்டியில் ஒரு பொம்பளை லிஃப்ட்டு கேட்டிருக்கு இவன்ட்டு. இவர் இருட்டுக்குள்ளே கேட்டவொடனே சரி பொம்பளை ஆள் பாவம் அப்படின்னு ஏற்றிட்டேன். அது அரை டன்னு என்ன பண்ணி திரி இருக்கேன். விட்டு வேறு விட்டு வேறுன்னு அந்த திருகிற வயர்லாம் அந்து கடைசியில் அந்த பொம்பளையை மணப்பாறை வரைக்கும் ஐஸ் வண்டிக்காரன் மாதிரி அப்படியே த அதுலேயும் நீ திருந்தலையே செல்வான்.
பாட போகுது அண்ணே.
ஏ
ஆ
தூய தொழுபடி தொழில்படி அரசு தத்தை இதுபடி.
என்னடா அது
யார் பயந்தா?
பயந்துட்டாப்ல.
நான் என்ன செய்வேன்னே எனக்கே தெரியல. தம்பி நீ தான் போறது நல்லது. ஏன்னா மூணு இருபதுக்கு ரொம்ப இதாக இருப்பேன்.
ஐயோ
ஏன் இந்த இன்ப மயக்கம்? எங்க ஐயா கொரண்டிய ஹரிநாத் பாடின பாட்டு.
கதை போட்ட
ஏன் இந்த இந்த மயக்கம் எனக்கு ஒன்னும் புரியலையே சிவநடுக்கம்.
பாட்டு தான் வாசிக்கப்பா,
நீங்க வாசிக்க வர முடியாது. நூறு நாள் வேலைக்கு ரொம்ப லோவா இருப்பாங்க போல. வாங்க சாமி, கானகத்தில் பாட்டு பாடு சாமி யாரையா
அவ்வளவுதான் பாட்டு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்துல பாடு.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறாய் ஞான தங்கமே, இவன் ஏதுமறியாரடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன்.
ஞான தங்கமே.
தகச்சுமும் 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 தா.
டேய் அடா டேய் கிறுக்கு பயல, குதிக்காத தையல் கையல் இதாகி போயிடும். நீ வாட்டுக்கு தடார் புடார் பண்ணிட்டு இருக்க.
எதில் மச்சான் போட்டுக்க வெதர் இல்லையா?
நீ வேற அடா
சாமிக்கு வெதர் இருக்கானே.
இதுக்கு தாண்டா ஆளுங்க நீங்க.
ஏ முடியாதவர்ப்பா, அக்கா வீட்டுக்கார. அப்புறம் என்ன பண்ண சொல்லியா? போட்டிருக்க வேஷம் சாமியார் வேஷம்.
தகச்சுமும் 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 தா.
நான் தேடி வந்த ஒரு
தகச்சுமும் தா தகச்சுமும் தா தகச்சுமும் தா.
என்றாங்க என்ன தம்பி யாரு? யாரு இந்த தம்பி?
என்னப்பா
அது என்னப்பாவா இந்த தம்பி யாருன்னு கேட்டேன்.
என்ன கேட்டிய? தம்பி யாருன்னு கேட்டு என்ன பத்திரப்பதிவு ஒன்று படிவா?
ஏன் பத்திரம் பார்த்தா தான் பேரை சொல்லுவீங்களா நீங்க?
தம்பி யாருன்னு கேட்கும் போதே சோனமையனை கதிரேசமையை வெட்டினது.
டேய் உன் பேரை கேட்டோம்னா சோனா வயனா கதிரசை வெட்டினானா?
எங்கள் ஊர் பக்கம் நடந்த சம்பவம்ங்க.
எல்லா ஊர் பக்கம் தான் நடந்துக்கிட்டே இருக்கு.
எப்போ எக்கோ குறவேன்.
எல்லா ஊர் பக்கம் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ஹலோ, இவரா நானான்னு பார்த்துக்கிறேன்.
எந்த ஊரில் தான் நடக்கல?
அம்மா இருக்குல்ல,
எந்த அம்மாவை சொல்ற?
எங்கள் அம்மா இருக்குல்ல, எங்கள் அம்மாவோட புருஷன்தான் எனக்கு சித்தப்பா.
உங்க அம்மான்னு சொல்லு. ஆட அம்மாவோட புருஷன் சித்தப்பா கிடையாது, அப்பே வேணுமாடா.
அதைத்தான்
மானங்கட்ட பயல,
கணேஷ் கோயில எனக்கு
மானங்கட்ட பயலன்னு
அப்பாவோட பொண்டாட்டி தான் எனக்கு அத்தை.
இப்படிலாம் பேசினா அப்புறம் ஏட்டிக்கு இப்படியா சொன்னா அப்புறம் என்ன? நீ நல்ல குடும்பத்தில் தானே பிறந்து வளர்ந்த, அப்புறம் அம்மாவோட பிறந்ததை விட அத்தைங்கிற
ஆமாங்க, நீங்கள் சுதாரிக்கணும் இது பண்ணுவேன்.
என்ன என்ன இது பண்ணுறீங்க நீங்கள்?
அம்மா அப்பா, அம்மாவோட அண்ணன், மச்சன், மாப்பிள்ளை, இவங்க மூணு பேருமே புருஷன் பொண்டாட்டி.
அப்பா நல்லா குடும்பம்டா. குழம்பு வச்ச பாருங்க, காய்கறி வெட்டி போட்டு குழம்பு வைப்பீங்க, அது மாதிரி உன் குடும்பம்.
உன்னை லூஸாக்கி தொண்டி வண்டியில் ஏற்றாமல் நான் போகவே மாட்டேன். அம்மா மாசமாக இருக்கும் போதே எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்தது. எங்கள் அப்பத்தா வயசுக்கு வரும்போதே என் தம்பி கிண்ணியை கலாண்டது.
அட கடவுளே. ஆனால் நீ நீ சொன்னால் அவ்வளோ பேர் சிரிக்கிறாங்க பாரு, அதுதான் ரொம்ப சீரணிக்க முடியல என்னால்.
ஆ, அதுக்காக எல்லாத்து கண்ணிலையும் மிளகாத்தூளை வீசி விடு.
ஆ
ஏங்க நீங்கள் சாமியாருங்க, சிந்திக்க வைப்பைய, நான் கோமாளிங்க. சிரிக்க வச்சா தானே காசு. எங்கள் அண்ணன் என்ன
சொல்கிறது ஏதாவது ஏதாவது ஒரு வார்த்தை உண்மையான்னு சொல்லிட்டு அம்போட்டு போய் பேசுகிறேன்.
என்ன போய் இப்போ நான் சொல்லவா?
ஆ
மாடு கண்டு ஓடும் போதே சீம்பால் வந்தது. நம்புறீங்களா?
அதான் இதை மட்டும் தானே உண்மையாக சொல்லியிருக்கிற.
சீம்பாலுக்கு முன்னாடி வந்தது இளங்கொடி.
ஏ
அதை அள்ளி கொண்டு மரத்தில் கட்டினா பூங்கொடி. படந்து கிடந்துச்சு சொரக்கொடி. அவளடி இவளடி ஒரு அடி கையடி. நாளே முடிஞ்சு. சரிதானப்போ இந்த செத்த பிள்ளைஞ்சிருக்கிறத சும்மா கிடையாது.
சரி சரி.
நான் இருபத்தொரு வருஷமாக வந்து நீங்கள் பெரிய ஆள் சாமி, உங்கள்கிட்ட நிற்க நான் தகுதி இல்லாதவன்.
ஆ
உங்கள்கிட்ட நிற்கிறதுக்கு பதிலாக நான் போய் நின்றுருக்கணும்.
எங்கே நின்றுருக்கேன்னு எங்கே
அங்கே ராமநாட்டில்
இதெல்லாம் எங்கே நான் யோசிப்ப?
பாத்ரூமில் உட்காந்து யோசிப்பான் போல.
உன் கவட்டுக்குள்ளே போக முண்டை.
நீங்கள் யாருன்னு கேட்குறவங்கள
நீங்கள் யாருன்னு கேட்டவனதே எங்கள் ஐயா வந்து எங்கள் அப்பத்தாவை கம்பு கூட்டில் அடித்தது.
நான் கேட்டது சரியா புரிஞ்சா உனக்கு?
ஏங்க நான் தப்பா ஒன்றும் சொல்லலைங்க.
நான் தமிழில் தானே கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
எங்கள் ஐயா வந்து நாற்று பாவும் போதே எங்கள் அப்பத்தா பாவாடையை கலட்டினது.
டேய் அடையாண்டா பாவாடை கல்யாணம் வச்சா.
ஏ செகதி இதாயிரம் தான் கலட்டுச்சு.
சரி,
அப்படி கலட்டும் போதே எங்கள் ஐயா கலட்டிக்கிட்டு அடித்தது.
ஏ
கொழுவை கலட்டிக்கிட்டு அடித்தது கலப்பையில்.
ஏன்டா இது
அப்படி கலட்டிக்கிட்டு அடிக்கும் போதே கட்டி பிறண்டது.
க கட்டி பிறண்டதா?
கட்டி பிறலும் போதே அப்பத்தா முட்டி ஓட்டது. கட்டி எது ஒன்று
ஆகா.
அப்பத்தான் எங்கள் அப்பா சட்டி ஓட்டது.
ஐயா நீங்க யார் ஐயா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா அம்மாவுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து மாவு அரைக்க போனது அம்மாவு.
டேய்
ஏ அம்மா மாவு அம்மாவு.
அம்மாவு
அம்மா அரைக்கும் போதே அம்மம்மா அரைச்சம்மா.
சிரிக்கிறாங்க பாரு, அதுக்கும் சிரிக்க, எது சொன்னாலும் சிரிக்கிற உலகம் ஐயா.
லேசா கிறுக்கு பிடிக்குமே. ஏ நான் நகைச்சுவை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
இப்போ சொல்றேன் பாருங்க.
அதான் நகைச்சுவை தான்.
யாருன்னு கேட்டியல?
ஆமாம்.
அப்பா அம்மாவை கல்யாணம் பண்ணும் போதுதான் அம்மா கழுத்தை நீட்டினது.
ம் ம் ம்
தாலி கட்டங்க.
ஆமாம்.
தாலி கட்டும் போது கழுத்தை நீட்டும் போதே எங்கள் ஐயா வந்து முன்னாடி நீட்டினது.
முன்னாடி நீட்டினாரா? எதை நீட்டினாரு
அரிசியை மேலாளி போட நீட்டினாரா?
சொல்லு.
தாலி கட்டிட்டு வீட்டுக்கு போகும்போதே தருமாதிபத்தில் பூச்செண்டு மக பிள்ளை வத்தது.
டேய் நான் உன்னை யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீ புள்ள பெத்தது பத்திரம் பேசிக்கிட்டு இருக்கிற.
ஏ ஏப்பா இருங்க, எல்லாரும் கண்ணன் தம்பி நியாயத்தை சொல்லுங்க. ஒரு கல்யாணம் ஆகும்போது யாரும் பிள்ளை வைக்க மாட்டாங்களா? இது என்னப்பா இது வெக்க கடை இருக்கு.
என்ன ஐயா அது?
அப்படி பிள்ளை வைக்கும் போதே சொட்டு மருந்து ஊற்ற போனது. தம்பி நீ சிரிக்கிற மாதிரி தெரியலையே ப்ரோ, உன் செருப்பும் சிரிப்பும். எங்கள் அம்மாவுக்கு பிறந்த யாருன்னு தானே கேட்டியே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா வந்து ஐயாவோட மயன்,
அப்பா வந்து
எங்கள் ஐயாவோட மயன்,
ஆமாம் ஐயாவுடைய மகன் தான் அவன் அப்பா.
எங்கள் ஐயாவோட மயன்தான் எனக்கு ப்ரோ.
புரோனா
அதுதான் படிச்சுட்டு கிடிச்சிட்டு என்னத்த ஒன்றும் தெரியாதோ? யார் அவரு? யார் அவரு? யாரு ஆளு? யாரு
கல்யாணத்துக்கு தண்ணி ஊற்றுற ட்ரம்மு தூக்கிட்டு போ.
இந்த தம்பி யாரியா?
ஏன் தம்பி
யார் அவர்?
நீயே ஏற்கனவே அரை லூசு, இதில் வேறு முக்கால் லூசு வந்திருக்கேன். இவன் இவன் வந்து யாருன்னு கேட்குறான் என்னைய.
என்ன சொன்ன? என்ன என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அகத்தின் அழகு முகத்தில் திறன். உனக்கு எத்தனை அறிவு முதல்ல?
இரநூத்தி எழுவத்தி மூணாவது பக்கம் படிச்சிருக்கேன். சும்மா கிடையாது.
உன்னுடைய அறிவு எத்தனை? உனக்கு எத்தனை அறிவுன்னு கேட்டேன்.
அறிவு எத்தனை அறிவு?
மனிதனுக்கு எத்தனை அறிவு?
மனிதனுக்கு ஆறு அறிவு.
ஆறு அறிவு தானே உனக்கு.
ஆமா,
அதுக்குத்தான் எது அறிந்தது எது அறியாதது தெரிந்தது உணரக்கூடிய சக்தியை கொடுத்தது ஆறு அறிவு.
ஆறு அறிவு தான்.
அப்போ என்னைய பார்க்கும்போது யார் மாதிரி தெரியுது?
யார் மாதிரி வாங்க? யார் மாதிரி யார் மாதிரி தெரியுது?
யார் மாதிரி தெரிகின்றது கேட்டேன்.
ஆளை பார்க்கும்போது
உன்னை தூக்க வச்சல எவன் எழுப்பி விட்டுவேன் போட. நானே என்ன தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். இவர் வந்து ஆறுன்றியா ஏழுன்றியா ரெண்டு பேரும் என்னையா பிளாட் அளக்க வந்தியலா?
எதுக்காக?
விளங்காம மனுஷனை கட்டிட்டு வெள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் யாரு முத?
நீங்க யாருன்னு முதல்ல கேட்கிற உங்களை.
அம்மா இருக்குல்ல, அம்மாவோட தங்கச்சி தான் எனக்கு சின்னம்மான்னு சொன்னாங்க.
ஆமா, சின்னம்மா.
சின்னம்மாவுடைய தங்கச்சி தான் எனக்கு வந்து குழந்தையா.
அப்புறம் இவனை என்ன சொல்றது? சின்னம்மாவோட தங்கச்சி வந்து உனக்கு கொழுந்தியாலாம். ஏன்டா மானம் கட்டு போய் உனக்கு மரியாதை தெரியாதா?
ஏய் என்னங்க
என்ன சின்னம்மாளவே கொழுந்தியாங்கிற?
ஏதா புரியுதா?
புரியுதே?
அப்பா பேர் வந்து ஐயா வச்சார், எங்கள் ஐயா.
ஐயா ஐயா வச்சாரு.
ஐயா பேர் வந்து அவங்க ஐயா வச்சார்.
ஆமா, ஐயாவுடைய பேரு அவங்க ஐயா வச்சிருப்பாங்க.
அவங்க ஐயா பேர் அவங்க வச்சாங்க.
உனக்கு பேரு வச்சது யாரியா? அதை சொல்லியா?
எனக்கு பேர் வைக்கும்போது அப்போ நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் இம்புட்டுக்கான்னு எனக்கு தெரிலங்க. பேர் வச்சது எத்தனை பேருன்னு தெரில, வாயில் வச்சது தெரியும்.
என்ன வாயில வச்சாங்க?
சீனி தண்ணி. என் பேர் என்னன்னு கேட்கும் போகுதேன்.
சீனி தண்ணி வாயில வைக்கும்போது சப்படியா சப்பிருப்பிய.
ஆ அப்படி சரி, இதுக்கு தானே உன்னை விட்டுக்கிட்டு கழிக்கிறேன்.
ஏ ஏய்
அப்பா பேர் நம்பிராஜன்,
நம்பிராஜன்.
அப்பாவுடைய பேர் தான் நம்பிராஜன்.
நம் அதுதான் நம்பிராஜன் சொல்லிட்டியா?
எங்கள் அம்மா பேர் நங்கை மோகினி.
சரி
ஏழு பேர் நாங்கள் ஆம்பளை பயலு.
சரி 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 சரி
சளியா கொஞ்சம் குனிங்க.
சரின்னு சொன்னேன், சந்தோஷம்.
அதான் நான் சளின்னு சொன்னவொடனே கொஞ்சம் டீப்பை விட்டு எடுக்கலாம் பார்த்தேன். என் பேர் வீரத்தேவன், வந்தது என் தம்பி கிள்ளி வளவேன்.
வீரத்தேவன் கிள்ளி வளவன். என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
அது
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
நாளைக்கு ரேஷங்கல்ல போடுறாங்களா பேர்,
தாய் நாரதர் மகரிஷிங்கிற தவம் செய்யக்கூடியவன், கூடு விட்டு கூடு வையக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
நாங்கள் வெளுத்தாடி போட்டு போவோம். ஓ
சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன். அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவன் நான்.
சரி சார்.
பெருசாக்குவேன்,
ஆ சரி சார்,
சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன்.
அதுக்கான ஜாமான் எப்பயுமே வச்சுருப்பீங்களா?
சாமான்களை பார்த்தாலே போதும் வசியம் செய்யப்பட்டு பெற்றவன்.
காம கொடுக்குறேன்.
பார்க்கும் போது தெரியும், இப்படி பார்த்தாலே போதும் வசியம் செய்ய ஆற்றல் பெற்றவன் நான்.
ஓ என்ன சொல்லி வாக்குறிய?
நீங்க என்ன சொல்லி பார்க்க? கலகம் செய்வது என்னுடைய வேலை.
ஓ இந்த குண்டு சோடாலாம் உங்கள் கம்பெனி தானா?
குண்டு சோடாவா? என்னுடைய வேலையோ கலகம் செய்வது. நாரதன் கலகம் நன்மையிலும் முடியும். மூத்தோர் சொல்வாக்கு முதல் நெல்லிக்கனியும் முன்னாடி கசக்கு பின்னாடி இனிப்பது போல என்னுடைய கலகம் ஆரம்பத்தில் ஒரு மாதிரியாக இருந்தது, இறுதி முடிவில் நன்மையிலே பிறக்கின்றிருக்கார்கள்.
அப்போ நெல்லிக்காயை பவுடர் ஆக்கிட்டு கலராக பண்ணுறது.
நெல்லிக்காயா?
நீங்கள் தானே சொன்னேன் ஆரம்ப நெல்லிக்காய் அப்படின்ட்டியே.
என் தந்தை பேராகப்பட்ட பிரமதேவன், தாயாகப்பட்ட கலைவனை கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள். என் தந்தையாகப்பட்டவன் யாரும் உலகத்துடைய அனைத்து ஜீவராசியும் படையக்கூடிய என் தந்தையாகப்பட்டவன்.
என்ன என்ன வேலை பார்க்குறாரு உங்கள் அப்பா? என்ன வேலை பார்க்குறாரு?
இந்த உலகத்துடைய ஜீவராசி அனைத்தையும் படைக்கக்கூடியவன்.
அப்படியா?
ஆமா,
இந்த ஆம்பளி பற படைச்சது
உற்பத்தி பண்ணக்கூடிய அறிவையை ஆற்றல் கொடுத்த என் தந்தையாகப்பட்டவன்.
உங்கள் அப்பா தான்.
ஆமா, உண்மை.
உண்மைதானா? அவங்க அப்பா தானா?
ஆமாப்பா,
அப்போ எல்லாத்தையும் உங்கள் அப்பா தானா?
அனைத்தையும் படைத்தது என் தந்தையாகப்பட்டவன்.
அட, உங்கள் அப்பா எங்கே இருக்காப்புல?
பிரம்மதேவன் மேலு உலகத்தில் இருக்கிறான்.
மேலே.
ஆமா.
அப்போ நீங்கள் மட்டும் இங்கே வந்தீங்க?
வருகின்ற மார்க்கத்தில் ஆலோசனை அருமையான காலம், இந்த காலத்துக்கு சொந்தக்காரி யாராக இருப்போ தாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டார்கள் தங்களுடைய அண்ணனாகப்பட்டவன்.
ஆமாம், எங்கள் இடத்துக்கு வந்தீங்கன்னா அப்புறம் இது ஒன்றத்தையும் செய்வோம்.
இந்த இடம் உங்க இடமா?
ஆமாங்க, இந்த ஊருக்காரர் சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னது? இல்லை, இந்த இடமும் சொன்னது யாருங்கிற உங்களுக்கு
அந்த வரும்போதே எங்கள் ஹோட்டல்லே சொல்லிட்டாங்கல்ல, நான் மூன்றரை வரைக்கும் உங்கள் இடம்டா, அதோட காலி பண்ணி ஓடிடுங்கடான்னு.
என்ன சொன்னாங்க? அப்ப நிரந்தரம் கிடையாது யாருக்கும். இதற்கு முன்னாடி இந்த இடம் யாருக்கு சொந்தமானது யாருக்கு தெரியுமா?
என்னது இருக்குல்ல புறம்போக்கு இடம், காலையில் வண்டி ஓடுறது.
இந்த இடம் யாருக்காவது சொந்தம்னு தெரியுமா? என்ன சொந்தம் தம்பி? இந்த உலகத்தில் நீ எதையும் சொந்தமாக்க முடியாது.
ஆமாம்
அனை அனைத்தும் நிலையற்றது.
ஆமாங்க,
அதுதான் சொன்னான் இறைவன் உலகம் சந்தை வடம், இங்கு வருவோர் போவோரும் தங்குமிடம் இருக்கேன்.
தங்கும் இடம் சொல்லியிருக்காங்க.
சரியா? இந்த உலகத்தில் யாருமே பண்ண முடியாது. ஒரு சந்தை மாதிரி தான் மனிதன் உலகத்தில் பிறக்கிறதும் இருப்பது சந்தை மாதிரி.
ஆமாம்
இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு போயிட்டே இருப்போம். மனித உயிர் நிலையற்றது, நிலையானது கிடையாது தெரியுமா?
ஆமாம், கிடையாது.
தாமரைகள் தண்ணி மலர்கள் எப்படி தவறந்து கொண்டு இருக்குதோ அதுபோல மனிதனோட வாழ்க்கைன்னு இருக்கேன்.
ஓ,
நிலையானது கிடையாது, நிலையற்றது தான்.
நிலையற்றது
இதுக்குள்ளது என்ன ஆட்டம் ஆடுறீங்க நீங்கள், என்ன பாட்டு பாடுறீங்க, என்ன குத்து குத்திறீங்க, என்ன நிலை பண்ணுறீங்க? ஆ,
எல்லாம் இறைவன், அந்த இறைவன் தான்.
அதனால் தான் சொன்னான், இட்ட முறை நின்றலே நின்னபடி இன்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கு நெஞ்சமே அஞ்சது. நீ எந்த வேணாலும் செய்ய முடியும், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னால் எதுவுமே செய்ய முடியாது.
ஆ, பண்ணுவேன். யார் சொன்னா?
நான் சொல்கிறேன், உன்னால் எதுவுமே பண்ண முடியாது.
அதெல்லாம் இது பண்ணிடுவேன்.
இருக்கிற வரைக்கும் தான்.
ஆ ஆமாம், அது உண்மைதான்.
உன்னால் ஆத்மா உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீ அந்த சொடக்கு போடங்காட்டிக்கு முடிஞ்சு போயிடும்.
ஆமாங்க. ஆ
உன்னுடைய பெயரும் புகழும் இருக்கும்போது வராது, இறந்த பிறகு தான் சொல்வான்றது உலகத்தில்.
செகண்டு.
இருக்கும்போது எவன் வாங்குறானோ அவன் இறைவனுடைய மிகப்பெரியவன் இருக்கேன்.
ஓ,
அதே மாதிரி என் மாப்பிள்ளை இருக்கும்போது எல்லா பெயரும் புகழையும் வாங்கிட்டாரு. ஒருத்தர் நேரம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. ஒரு மனிதனுடைய அவனுடைய அருமையும் பெருமையும் மனிதன் இறந்த பிறகு தான் சொல்லுவாங்க, நல்ல மனுஷையா, இன்னொரு பத்து வருஷம் இருந்திருக்கலாம், அந்த ஊர் நல்லா இருந்திருக்குமே, செத்து போயிட்டாயா. அடுத்தது சொல்லுவாங்க, அப்பா இவனா, இவெல்லாம் எப்பவே சாக வேண்டியவன், இது வரைக்கும் இந்த ஊரை இருந்து கெடுத்துட்டாங்கிற மாதிரி. அதனாலே அது போன்று இல்லாமல் ஒரு மனிதனுடைய பெயரையும் புகழ் வாங்குறது எல்லாருக்கும் முடியாது. அது இறைவனுடைய படைப்பு. இறைவனுடைய படைப்பு இருக்கும்போது இன்றைக்கி எத்தனையோ ஊர்களை எத்தனையோ வழிகளை உன்னுடைய நாடகத்தை அடுத்த வருடங்களுக்கு முன்னாடியே இது வரக்கூடிய நாடகங்களை இப்போ போடுறாங்கன்னா இவ்வளோ கூட்டம் நீங்கள் இருக்கிற போது அதுக்கடுத்து அவங்க கூட போயிட்டாங்க. அப்போ என்ன தெரியுது, நீ மனிதனை சம்பாரிச்சிருக்கிறாய், மனிதனை சம்பாரிச்சிருக்க. அந்த நேசம் எல்லாருக்கும் கிடையாது. மனித நேயம் என்பது இப்போ எல்லாருக்கும் கிடையாது. அது இறைவன் மிகப்பெரியவன். அந்த இறைவன் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேன், தாங்களுக்கு கொடுத்திருக்காது. அதுபோல இன்று போல் இன்றும் இல்லாமல் இதை விட இன்னும் உயர்ந்து தலை சிறந்து நொடி நொடி நோய் இல்லாமல் நிறைந்த ஆர்வத்தோடு இறையருள் பெற்று நீங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
பக்கமேளம்
அதில் என்னை கொஞ்சம் இடம் படுத்த வேண்டும்.
சரி, ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொம்பளையா இருந்தீங்களா?
ஏன்
மடுவு
இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, ரொம்ப குறைஞ்சிட்டு ஆள் ரொம்ப உடஞ்சாச்சு. தெரியும் பார்த்தீங்களா? அஞ்சு நாளையில் ஆள் எவ்வளவு, அஞ்சு நாளையில் ஆள் ரொம்ப உடஞ்சாச்சு. கூப்பிடுங்க.
குறைஞ்சதே எவ்வளோன்னா இப்போ கூட எவ்வளோ? முதுகில் காயத்துக்கு எதுக்குடா காலை காலை கந்துறாரு? ஏ மச்சாய், ஓ அந்த இது ஒட்டுனதா? சரியா காளிமுனியை காப்பாற்றி தரேன். என்னடா மிருதங்கத்தை வாசிக்க வந்தே கலாங்கிற மாதிரி இப்படி எடுத்துக்கிட்டு இருக்க? ஓ மிருதங்கம்மா வேற ஆள் மிருதங்கம்மா? இந்தங்கன்னு ஒருத்தர் இருப்பானப்பா, ரசீது வதிருவேன் பாப்பா. இங்கிட்டு ஒருத்தர் இருப்பானே, வடம் பிடிச்சி இழுக்கிறவன். என் கம்பெனி ஆளுகளை வச்சு நான் எத்தனை வருஷம் கஷ்டப்படுறேன். ஆ ஏய், ஆளு கொஞ்சம் தானே கொண்டு வராங்க. ஏன்னா நாடக உலகத்திலே இன்றைக்கி பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை. மச்சான் வந்தாங்க அவங்க நம்ம உரிமையாக விளையாடுறோம், அவ்வளோதான். கோமாளி அவ்வளோதான் பேசுகிறோம். அவங்க பெரிய குடும்பத்து ஆளுகள் எல்லாருமே, யாருமே லேசான ஆளுகள்லாம் கிடையாது இப்போ. ஆனால் என் கூட மாதம் முப்பது நாள் நாடகம் எனக்கு. இந்த முப்பது நாளில் இருபத்தஞ்சு நாள் ஒரே ஒரு நாடகத்தை நான் சந்திப்பேன் பத்து வருஷமாக. அது யாருன்னா எங்கள் அண்ணன் கோதமங்கலம் முத்துச்சிரிப்பி. நல்லா இருக்கணும், அதுக்காக நான் பூக்குழி என்ன தீக்குழி கூட இறக்குவேன், அது நல்லா இருக்கணும். அவன் தொண்டை பாடிச்சு. நான் சொன்னேன் சூப்பர் சிங்கர் போவேன்னு. சூப்பர் சிங்கர் போயிட்டு இங்கே வரலையில அப்படியே அமெரிக்கா, லண்டன். நாலு நாளைக்கு முன்னாடி ஃபோன் அடிச்சு என்னமோ சைனாவில் இருக்கேன்னு சொன்னிச்சு. வாட்ஸ்அப்பில் தான் பேசுவோம். அப்போ யோகம் சைனா போகிறேன், சிங்கப்பூர் போகிறேன், நான் என்ன மணல் மேலே கூடிய தாண்ட முடியாடா?
ஏன்னு?
எப்படி தாண்டுவேன்? ஏமேன் காலேன் தூதேன் ஏமகண்டேன். பத்தாவதுக்கு உள்ள விஜி. கண்ணே ச ச ச.